வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சில புதிய கைட்லைன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எம்ப்ளாயர் எம்ப்ளாயி அந்த மேட்டருக்குள்ள சில புதுசாக ஒரு வ- வழிமுறைகள்லாம் அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அமலுக்கு வரும். இதுபடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஃப்ளெக்ஸி ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது நீக்கு போக்கான வேலை. அதாவது உங்கள் டைம் வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். எம்ப்ளாயி எம்ப்ளாயி அதாவது எட்டரைலேருந்து அஞ்சரைனா, சார் நான் வந்து பத்தரைலேருந்து ஏழரை வரைக்கும் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். அதாவது அந்த டைமிங்ஸ் ஒண்டி மாறிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உண்டு அதில். அதுக்கப்புறம் வந்து பிளேஸ் ஆஃப் ஒர்க்கிங் அதுவும் மாறலாம். இப்போ நான் வந்து வீட்டிலேருந்தே வேலை செய்கிறேங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்படலாம். அப்புறம் மூணாவது வந்து இந்த ஒர்க் லோடு இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் நான் பார்ட் டைமாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஜாப் ஷேரிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உண்டு. இது எப்படின்னா, நீங்கள் வந்து டிசம்பர் மாதம் வந்து உடனே ஒன்லி கன்ஃபர்ம்டு எம்ப்ளாயீஸ் தான், ப்ரொபேஷனில் இருக்கிறவங்க கிடையாது, கன்ஃபர்ம்டு எம்ப்ளாயீஸ் தான். அவங்க என்ன பண்ணணுன்னா, சப்போஸ் அவங்க வந்து இந்த மாதிரி ஃப்ளெக்ஸி ஹவர்ஸ் வேணும், இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணும், இல்லை பார்ட் டைமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், அவங்க எம்ப்ளாயருக்கு, அதான் முதலாளிக்கு அவங்க ஃபார்மலாக ஒரு ரெக்வஸ்ட் வைக்கணும். அதாவது அது ஆன்லைனில் இருக்கலாம், இல்லை ஹெச்ஆரில் போர்ட்டல் இருக்கும் இல்லையா, அது மூலம் இருக்கலாம். அது என்ன சிஸ்டம் இருக்கோ அந்தந்த கம்பெனியில் அது மூலம் வந்து அவங்க கம்யூனிகேட் பண்ணணும் அந்த எம்ப்ளாயருக்கு. ஸோ அந்த எம்ப்ளாயர் வந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே இதில் ஒரு முடிவு எடுக்கணும். டூ மந்த்ஸ் டைம் உண்டு அவருக்கு. சரி, நீ சொன்னதை வந்து நாங்கள் ஒத்துக்கிறோம், ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருக்கு டூ மந்த்ஸ் டைம் உண்டு. அவர் வந்து இதை சும்மா அவனும் இதை நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட முடியாது. அது வந்து ப்ராப்பர் பிஸ்னஸ் ரீசன்ஸ் இருக்கணும். அதாவது அந்த தொழில் சம்மந்தப்பட்ட ரீசன் கொடுத்து தான் அவங்க வந்து இந்த மாதிரி சாரி இதை நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லணும். சும்மா அவனும் சொல்லிட முடியாது. அந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது. அது எப்படின்னா, கவர்மெண்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக அது இதில் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ட்ரைபார்டைட் குரூப் அப்படின்னு பேர், Tripartite Group on Flexible Employment Options அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்க வந்து Tripartite Guidelines for Flexible Work Arrangement Regulations அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதனுடைய அடி அதில் வந்து எம்ஓஎம் இருக்குது, மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் இருக்குது, அப்புறம் வந்து என்டிஇசி இருக்கும் அதில், ஏன்னா ட்ரேட் யூனியன்லேயே அது அது அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூர் நேஷ்னல் எம்ப்ளாயர்ஸ் ஃபெடரேஷன், ஏன்னா இவங்கெல்லாம் ஸ்டேக் ஹோல்டர்ஸு. ஸோ இவங்களெல்லாம் சேர்த்து பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸாக அவங்க நிறையா மீட்டிங்ஸ் எல்லாம் போட்டு பிரெயின் ஸ்டாமிங் செஷன்லாம் வச்சு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு வழியாக இந்த மாதிரி ரீசன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஓவராலாக இதனுடைய எய்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சிங்கப்பூரில் கொஞ்சம் வயசாகிட்டு வருது எல்லாருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தில் வந்து நிறைய கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா மேபி பையன் பெரியவனாக இருப்பான், இல்லை ப பெண்ணு வந்து கொஞ்சம் பெரியவளாக இருப்பாள். அந்த மாதிரி கொஞ்சம் குடும்பத்துக்கு கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே நேரம் எம்ப்ளாயருக்கும் வந்து அந்த பிஸ்னஸை வந்து அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. வின் வின் சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து சில பேருக்கு கடனுக்கேன்னு வருவாங்க. அதாவது அவங்க எண்ணம் கவனம் பூரா வீட்டில் இருக்கும். ஐயோ வயசான அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசன்லேயே இருந்திருப்பாங்க. கடனுக்குன்னு வருவாங்க. ஏன்னா சம்பளம் வேணும், வேலைக்கு போனால் சம்பளம் வேணும். அதனால் காலையில் எட்டரை மணி என்ன வரணும். அவங்க வீட்டுக்கு கிளம்பும்போது ஆறு மணி ஆகிடும். அவங்க வீட்டுக்கு போய் சேரும்போது ஏழு ஆகிடும். ஸோ அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை இதில். ஸோ அந்த மனசு வந்து அவங்களுக்கு அரிச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிள் ஹவர்ஸு, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம், இல்லை லெஸ் ஜாபு, லெஸ் ஒர்க்லோடு, அந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுருவார். ஒரு எந்தூசியாசம் வரும், இன்னும் நல்லா வேலை செஞ்சு நல்லா இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு எந்தூசியாசம் வரும். அதே நேரம் இன்னொன்று கவனிச்சுக்கணும், இப்போ அந்த பேலோடு குறைச்சோம்னாக்கா அதுக்கான சேலரியும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம குறைச்ச வேலை தான் செய்வேன்னு நீங்கள் சொல்லிக்கலாம், அதுக்காக அதே சம்பளம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேலையை குறைச்சிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சம்பளத்தையும் வந்து முதலாளி குறைச்சிருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக சில வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்குது. I think Australia, நியூசிலாண்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி சிஸ்டம். அதுதான் சிங்கப்பூர்லேயும் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதன் மூலம் வந்து ரெண்டு பேருக்கும் பெனிஃபிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது வந்து நம்ம நம்மளுடைய இன்னொரு ஒப்பீனியன் என்னென்னா, இது அஃப்கோர்ஸ் இது கன்ஃபர்ம்டு எம்ப்ளாயீஸ் தான் சொல்லியிருக்காங்க, அந்த ப்ரொபேஷனர்ஸு கிடையாது இது. அதே நேரம் ஃபாரினர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், எஸ் பாஸ், இது வந்து ஒர்க் பர்மிட்டுக்கு அப்ளை ஆகாது. ஏன்னா அவங்க வந்து சைட்டில் வேலை செய்யணும். ஸோ அவங்களால ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஆஃபீஸ் ஜாப் பண்ணுறாங்க இல்லையா, ஐடி ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க, இல்லை கன்சல்டன்ட்டு, இல்லை ஃபைனான்ஷியல் அக்கௌண்டன்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் உண்டு. ஆனால் இதே இப்போ அவங்க ஃபாரினராக இருந்து இபியில் எஸ்பாஸில் இருந்தாங்கன்னா, அதுவும் ஒரு இந்தியன் கம்பெனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முதலாளி அவர் வந்து எவ்வளோ தூரம் ஒத்துப்பாருன்னு தெரியல. ஏன்னா எப்போவுமே எம்ப்ளாயர்ஸ்க்கு வந்து என்ன ஒரு இதுனா, ஆஃபீஸ்லேயே போய் பாருங்களேன், ஒரு ஸ்டாஃப் இருக்கார், அவர் எந்திரிச்சு இங்கே இங்கே நடந்துகிட்ருக்காருன்னு வச்சுங்களேன், இந்த பாஸுக்கு வந்து ஒரு மாதிரி கடுப்பாயிடுவார்.
என்ன அவன் வேலை செய்யாமல் நடந்துகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி பாஸ் கிட்ட போய் நான் வீட்டிலேருந்தே வேலை செய்கிறேங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அவர் ஒத்துப்பாராங்கிறதே ஒரு பெரிய கேள்வி தான். எஸ்பெஷலி இந்த இந்தியன் இது. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா தான் கண்ணு முன்னால் இருக்கணும் எம்ப்ளாயி, கம்ப்யூட்டரில் ஏதாவது செஞ்சிட்ருக்கணும், வேலை செய்யணும். அவர் சாலிட்டர் கூட ஆடிட்டு இருப்பார், அது தெரியாது அவருக்கு. ஆஃபீஸில் இருக்கணும், வேலை செய்யணும், அதான் அவருடைய எதிர்பார்ப்பு. ஸோ அவர் வந்து நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன், ஃப்ளெக்ஸி ஹவர்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அவர் ஒத்துப்பாரான்னு தெரியல அது. ஸோ இதெல்லாம் வந்து போக போக தான் இதுக்கான முடிவுகள் வரும். ஆனால் அதே நேரம் இது வந்து ஒரு ரூலாக கொண்டுறல கவர்மெண்ட் வந்து இது ஒரு சட்டமாக ஆக்கலை, இது ஒரு கைட்லைன்ஸ் தான். அதாவது எம்ப்ளாயர் வந்து சப்போஸ் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு வச்சுங்களேன், கவர்மெண்ட் வந்து ஒன்றும் பண்ணாது, ஒரு வார்னிங் கொடுக்கும் வார்னிங் கொடுக்கும். அப்புறம் வந்து அவங்க அந்த எம்ப்ளாயர் வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி அனுப்புவாங்க, ஒரு கவுன்சிலிங் செஷனுக்கு அனுப்புவாங்க, அவ்வளோதான். மற்றபடி பனிஷ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு கைட்லைன் தான், this is not a rule. ஏன்னா அவருக்கு தெரியும், எம்ப்ளாயருக்கு தான் தெரியும் நம்ம எப்படி ஆளுங்களை வச்சு எப்படி வேலை வாங்குறதுன்னு. ஸோ அவர் தான் அல்டிமேட்டாக முடிவு பண்ணணும். இருந்தாலும் ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அதை ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாமல் அதை ரிஜெக்ட் பண்ணால் அப்போ தான் கவர்மெண்ட் வந்து வார்ன் பண்ணும், அவரை வந்து கவுன்சிலிங் அனுப்பும். அவர் வந்து சொல்லணும், இந்த மாதிரி என் பிஸ்னஸ் அஃபெக்ட் ஆகிடுங்க, இவர் பாட்டில் வீட்டில் உட்காந்து வேலை செஞ்சாருன்னா, இப்போ கடை இருக்குது, அந்த மாதிரி ஒரு பப்ளிக் வர்ற இடம் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க மாட்டார். ஏன் கஸ்டமர்ஸ் வருவாங்க, நீங்கள் தான் அட்டன் பண்ணணும், நீங்கள் எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிங்கன்னா எப்படி நடக்கும்னு சொல்லி, அப்போ அது நியாயம்தான், அது அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேஸ் டு கேஸ் வந்து கவர்மெண்ட் பார்ப்பாங்க. பட் என்ன இருந்தாலும் டிசம்பர் மாதத்துலேருந்து எம்ப்ளாயீஸ் வந்து ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக மேபி இன் ரைட்டிங்கில் கூட பண்ணலாம், லெட்டர் மாதிரி கூட எழுதி கொடுக்கலாம். அந்த மாதிரி I want to work from home, I want staggered hours, இல்லை I want reduced work load அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஃபார்மலாக அப்ளை பண்ணலாம். எம்ப்ளாயருக்கு வந்து டூ மந்த்ஸ் டைம் உண்டு, அதுக்குள்ளே அவர் ரிப்ளை பண்ணணும் எஸ் ஆர் நோன்னு. ஸோ இது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆ ஸ்டார்ட் ஆக போகுது டிசம்பரில் தான். எப்போவுமே அந்த டீத்திங் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது போக போக ப்ராக்டிஸ் ஆக ஆக அதில் என்னென்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வருது, அது யார் பக்கம் நியாயம் இருக்குது, அதெல்லாம் வந்து போக போக தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ட்வீக் பண்ணுவாங்க ரூல்ஸை, அப்படி மாற்றிட்டே இருப்பாங்க, எல்லாம் எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி. ஸோ நம்ம பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.